நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. நேயத்துள் நின்றவன் அவன். நேயம் என்றால் என்ன? அன்பு. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. எங்கெல்லாம் அன்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் அவன் இருப்பான். அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்து இருந்தாரே. அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பான். அன்பே சிவமாவது யாரும் அறிந்திருந்தால்தான் அவர்களிடம் அவன் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பான். நீ அன்பு செய். அதான் நேயத்துள் நின்ற நிமலன் அடி போற்றி. அன்பினுள் மறைந்திருக்கக்கூடிய குற்றமற்றவனே உன்னுடைய அடிகளை போற்றி வணங்குகிறோம். நாம் உலக உயிரினங்களிடத்திலெல்லாம் அன்பு செய்து கொண்டிருந்தால் அவன் நம் உள்ளத்தில் வந்து இருந்து கொள்வான்.